திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. கோகழியாண்ட குருமணி தன் தாள் வாழ்க. அப்படி என்றால் என்ன? அதன் பொருள் என்ன? கோகழி என்பது உலகம். உலகத்தின் உள்ளேதான் நம் இறைவன் இருக்கிறான். உலகத்தின் உள்ளே இறைவன் இருக்கிறான் என்பது, உலகம் என்பது நம் கண். கண்ணில் இருக்கும் தண்ணீர் கடல். கடல் உள்ளே இருக்கும் சிவபெருமான் நம் கண் குரு கரும் விழிகள். அந்த கருவிழியை உற்று நோக்கினால் அதன் உள்ளே பிஞ்சி பாப்பா போல் ஒன்று தோன்றும். அதுதான் இறைவன். இறைவன் எங்கு இருக்கிறான்? உலகத்தின் உள்ளே.